ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் வியாசம் ததோ ஜெயம் உதீரயேத். நஷ்டப்பிராயேஷு அபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவதி உத்தமஸ்லோகே பக்திர்பவதி நைஷ்டகி. முகம் கரோதி வாச்சாலம் பங்கும் லங்காய தே கிரிம் யத்கிருபா தமகம் வந்தே ஸ்ரீகுரும் தீனதாரிணம் பரமானந்த மாதவம் ஸ்ரீ சைத்தன்ய ஈஸ்வரம். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 8 அத்தியாயம் 13 எதிர்கால மனுக்களின் வர்ணனை என்னும் தலைப்பில் பதம் 26. ஆரியகஷ்ய சுதஸ்தத்ர தர்மசேதுர் இதி ஸ்மிருதஹ வைத்ருதாயாம் ஹரேரம்பஸ் த்ரிலோகிம் தாரயிஷ்யதி. Word by word meaning. ஆரியகஷ்ய ஆரியகரின், சுத புத்திரன், தத்ர அந்த ஆட்சி காலத்தில், 11ஆம் மன்வந்தரத்தில், தர்மசேது தர்மசேது, இதி இவ்வாறாக, ஸ்மிருத புகழ்பெற்ற, வைத்ருதாயாம் தாய் வைத்ருதாவிடமிருந்து, ஹரே பரமபுருஷ பகவானின், அம்ச ஒரு அம்சம், த்ரிலோகிம் மூவுலகங்களையும், காரயிஷ்யதி ஆட்சி புரிவார். டிரான்ஸ்லேஷன். ஆரியகரின் புதல்வரான தர்மசேது பரமபுருஷ பகவானின் ஒரு அம்சமாவார். அவர் ஆரியகரின் மனைவியான வைத்ருதாவின் கருவில் தோன்றி மூவுலகங்களையும் ஆட்சி செய்வார். பதம் 27. பவிதாருத்ர சாவர்ணி ராஜன் துவாதசமோ மனு தேவவான் உபதேவश्च தேவசிரேஷ்ட ஆதயக சுதா. Word by word meaning. Bhavitha தோன்றுவார், ருத்ர சாவர்ணி ருத்ர சாவர்ணி, ராஜன் ராஜனே, துவாதசம 12வது, மனு மனு, தேவவான் தேவவான், உபதேவ உபதேவர், ச மேலும், தேவசிரேஷ்ட ஆதய தேவசிரேஷ்டர் முதலானவர்கள், சுதா மனுவின் புத்திரர்கள். டிரான்ஸ்லேஷன். ராஜனே, 12வது மனு ருத்ர சாவர்ணி என்று பெயரிடப்படுவார். தேவவான், உபதேவர் மற்றும் தேவசிரேஷ்டர் ஆகியோர் அவரது புத்திரர்களுள் அடங்குவர். பதம் 28. ருததாமா ச தத்ர இந்திரோ தேவश्च ஹரிதாதயः ரிஷயश्च தபோமூர்த்திஸ் தபஸ்வி ஆக்னித்ரகா ஆதய. Word by word meaning. ரிததாம ரிததாமர், ச கூட, தத்ர அந்த ஆட்சி காலத்தில், இந்திர ஸ்வர்கராஜன், தேவ தேவர்கள், ச மேலும், ஹரிதாதய ஹரிதர்களை தலைமையாக கொண்ட, ரிஷய ச மேலும் 7 ரிஷிகள், தபோமூர்த்தி தபோமூர்த்தி, தபஸ்வினி தபஸ்வினி, ஆக்னேத்ரகர் ஆதய முதலானவர்கள். டிரான்ஸ்லேஷன். இந்த மன்வந்தரத்தில் ரிததாமர் என்பது இந்திரனின் பெயராக இருக்கும். மேலும் தேவர்கள் ஹரிதர்களை தலைமையாக கொண்டிருப்பார்கள். ரிஷிகளுக்கிடையில் தபோமூர்த்தி, தபஸ்வி மற்றும் ஆக்னித்ரகர் ஆகியோரும் அடங்குவார்கள். பதம் 29. ஸ்வதாம ஆக்யோ ஹரேரம்ச சாதயிஷ்யதி தன்மனோ அந்தரம் சத்யசஹசக சூன்ருதாயா சுதோ விபு. Word by word meaning. ஸ்வதாம ஆக்யா ஸ்வதாம ஹரே அம்ச பரமபுருஷ பகவானின் ஒரு அம்சமான சாதயிஷ்யதி ஆட்சி புரிவார், தத் மனோ அந்த மனுவின், அந்தரம் மன்வந்தரம், சத்யசஹச சத்யசஹசரின், சூன்ருதாயா சுன்ருதாவின், சுதா புதல்வர், விபு மிகவும் சக்தி வாய்ந்த. டிரான்ஸ்லேஷன். சுன்ருதா என்னும் தாயிலிருந்தும் சத்யசகா என்னும் தந்தையிலிருந்தும் ஸ்வதாமர் வருவார். இவர் முழுமுதற் கடவுளின் ஒரு அம்சமாவார். இவர் அந்த மன்வந்தரத்தை ஆட்சி செய்வார். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 8 அத்தியாயம் 13 எதிர்கால மனுக்களின் வர்ணனை என்னும் தலைப்பில் பதங்கள் 26, 27, 28, 29 உடைய ஸ்ரீல பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரை இத்துடன் நிறைவடைந்தது.